Thendrale Mella Pesu சீரியல்ல இனிய எபிசோட்ல நம்ம ரிஷி அடிக்கடி இளமதி ஃபோனுக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்தாப்ல இல்லையா? இப்போ பரமன் தானே இளமதியோட ஃபோனை வச்சிருக்கிறாப்ல. வேணும்னே ஃபோனை அட்டன் பண்ணி இளமதி வாய்ஸில் நம்ம பரம பேச ஆரம்பிக்கிறாப்ல. அந்த ரிஷி, ஏன் நீ வந்து போலீஸுக்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்காம அந்த ரவுடி பரமனை போய் நம்பி இருக்கியே, அவனை அப்பவே வீட்டை விட்டு வெளியில போக சொன்னல, நான் பாதுகாப்பு கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன்ல அப்படிங்கிற மாதிரி வந்து பேச, இங்கே இளமதி வாய்ஸில் நம்ம பரம வச்சு செய் செய்ன்னு செஞ்சு விட்டுறாப்புல நம்ம ரிஷியை. அதுக்கப்புறம் என்னங்க, நீங்கள் என்ன ஆம்புலன்ஸா இருபத்தி நாலு மணி நேரம் வந்து எங்களை பாதுகாத்துக்கிட்டே இருக்கிறதுக்கு அப்படி இப்படின்னு இளமதி பேசுகிற மாதிரியே பேச, என்ன இப்படியெல்லாம் பேசுகிற நீ அப்படின்னு கேட்க, ஏன் நான் கிண்டல் பண்ணக்கூடாதா அப்படின்னு நம்ம பரம இளமதி வாய்ஸில் பேச, நான் இப்போவே கடைக்கு வரேன் அப்படின்னு கிளம்பி கடைக்கு வராப்புல. வா வா அப்படின்னு நம்ம பரமனும் காத்துக்கிட்டு இருக்கிறாப்புல. இங்கே கடைக்கு வந்தால் நம்ம பரமன் தான் உக்காந்துருக்கிறாப்புல. எங்கே இளமதி அப்படின்னு கேட்க, நான் உண்மையை சொல்கிறதா பொய்யை சொல்கிறதா? ஆமாம், கவர்மெண்ட்ல சம்பளத்தை வாங்கிட்டு இங்கே இளமதி வீட்டுக்கும் கடைக்குமாவே பாதுகாப்பு கொடுத்துக்கிட்டு இருக்கியே, உனக்கு வேற வேலையே இல்லையா? இங்கே பார்க்குறவங்களாம் என்ன நினைப்பாங்க, இவன் போலீஸா இல்லை இந்த கடைக்கு செக்யூரிட்டியான்னு நினைக்க மாட்டாங்களா அப்படின்னு நம்ம பரமனும் கிண்டல் பண்ண, அதுக்கப்புறம் ஒழுங்கா உண்மையை சொல்லு அப்படின்னு கேட்க, உண்மையை சொல்லட்டுமா பொய்யை சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு, நீ கடுப்பா இருக்க, நான் உண்மையே சொல்லிடுறேன். அதாவது இளமதி எனக்காக விருந்து சமைக்க சமைக்கிறதுக்காக வீட்டுக்கு போயிருக்கா, அவகிட்ட நான் கடையில இருந்து துணியை திருடலன்னு நிரூபிச்சிட்டேன், நீ அதுக்காக என்னெல்லாம் பித்தலாட்டம் பண்ணுன, ஆனா அதையும் மீறி நான் ஜெயிச்சிட்டேன்ல, அதனால இளமதி சவால்ல தோத்துட்டா, எனக்காக வீட்டுல போய் விருந்து சமைச்சுக்கிட்டு இருக்கா, நான் காயெல்லாம் வாங்கிக்கிட்டு போகணும், காய்கறிலாம் வாங்கிக்கிட்டு போகணும் அப்படின்னு நம்ம பரம கிளம்பிட்டாப்புல. இங்க இளமதி சிடு சிடுன்னு கிச்சன்ல வந்து வேலையை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அங்க வர்ற இளமதி அம்மா இளமதியோட அப்பாவை பிடிச்சி திட்ட, நான் என்ன செய்வேன், நான்லாம் எதுவுமே சொல்லவே இல்லை, உன் பொண்ணு தான் வீணா போய் இள பரமங்கிட்ட சவால் விட்டு சவால்ல தோத்து போயிட்டா, அதுக்காக தான் இவ பண்ணிக்கிட்டு இருக்கா, என்னைய ஏன் வந்து ஏறுற அப்படின்னு சொல்ல, அதுக்கப்புறம் இளமதி வேற வழியே இல்லை, செஞ்சுதான் ஆகணும். கொஞ்ச நேரத்துல நம்ம பரமனும் கறியிலிருந்து காயிலிருந்து எல்லாத்தையுமே வாங்கிக்கிட்டு வந்து கொடுத்து சமைக்க சொல்லிடுறாப்புல. இங்கே பரம ரொம்ப சந்தோஷமா வீட்டு சாப்பாடு விருந்து சாப்பிட போறோமே அப்படின்னு ரொம்ப சந்தோஷத்துல இருந்துகிட்டு இருக்கிறாப்புல. கொஞ்ச நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா சமையலும் நடந்து முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் வெளியிலேயே நான் உட்காந்துக்கிறேன் அப்படின்னு வெளியிலேயே பாயை போட்டு நம்ம பரமே உட்காந்துக்கிட்டாப்புல. ஒரு பெரிய இலையை போட்டு பரிமாறும் பொழுது நீயே பரிமாறு அப்படின்னு இளமதியையே பரிமாற வைக்கிறாப்புல. ஸோ அதுக்கப்புறம் பரிமாறி வச்சதுக்கப்புறம் நம்ம பரமே சாப்பிட ஆரம்பிக்கிறப்ப இதை எல்லாமே வேடிக்கை பார்க்குறாங்க. அதாவது லீலாவதியிலிருந்து இளமதியோட அப்பா, சுகனா, இவங்க நர்மதா இவங்க எல்லாருமே வந்து வேடிக்கை பார்க்கறத பார்த்துட்டு அச்சோ கண்ணு வச்சிடுவீங்களே அப்படின்னு ஒரு புடி சோத்தை எடுத்து தலையை சுற்றி பிள்ளையார் மாதிரி வச்சுட்டு யாரு கண்ணும் பற்றக்கூடாது அப்படின்னு உக்காந்து வெட்டு வெட்டுன்னு வெட்டுறாப்புல நம்ம பரம. அந்த இடத்துக்கு நம்ம ரிஷியும் வந்துடுறாப்புல. ரிஷி வந்துட்டு நேராக உள்ளாரையே வராப்புல. நம்ம பரம ரிஷியை பார்க்குறாப்புல. அதோட இன்னி எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.